தவத்தினில் அல்ல பல நூறு பிறவிகளில் பெரிய சிவ புண்ணியங்கள் நாம் செய்ததுனால தான் அந்த இந்த சித்தாந்தம் கேட்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறார். தம் முதல், தம்னு போடுற தன் முதல்னு சொல்லுவாங்க. அனைத்து உயிர்களுக்கும் முதல்வன், அகர முதல எழுத்தெல்லாம் அனைத்து உயிர்களுக்கும் முதல்வனாகிய சிவபெருமான் இதுவரை உள்நின்று உணர்த்தி வந்தான். இப்பொழுது என்ன செய்யறான்? இந்த ஆன்மாவுடைய பக்குவம் நோக்கி குருவுமாய் மானுட சட்டை தாங்கி குரு வடிவை கொண்டு எழுந்தருளி வந்து, அதான் நம்ம சாமர்த்தியம். சமயம் விசேடம் முதலிய தீட்சைகள் எல்லாம் தக்க தீட்சைகள் எல்லாம் செய்தருளி ஐம்பது விடரின் என்ன சொல்றான்? அப்பா நீ யார் தெரியுமா கேட்குறான் நம்மகிட்ட. சுவாமி தெரியலையே சுவாமி. நீ என் மகன். நம்ம உண்மையான அப்பா யாரு? பரமேஸ்வரன் தான். பரமசிவன் தான் உண்மையான அப்பா. பார்வதி தான் உண்மையான அம்மா. நீ என் மகன், நீ என் மகன். இவ்வளோதான் தெரியாதுல்ல. உடலுக்கு அப்பா அம்மா தான் உனக்கு தெரியும், உன் உயிருக்கு அப்பா அம்மா யாரும் தெரியாதுல்லப்பா. அது நான் தான்ப்பா, வேற யாரும் இல்லை. நீ வந்துட்டியே, என் பிள்ளை என்கிட்ட வந்துட்டானே அப்படிங்கிறான் சுவாமி. அப்பா நீ என் மகன், நீ என் மகன். சிவஞான சித்தியார் அதை அப்படியே சொல்லுவார், நீ என் மகன் அப்படிம்பார், விளக்கி கொடுப்பார். மானுட சட்டை தாங்கி குரு எழுந்தருளி வந்து நமக்கு அறிவுறுத்தும் பொழுது, மன்னவ குமாரன் ஆகிய நீ, நீ மன்னவன், நான் யார்? மன்னன், ராஜன். இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு நுட்பம் இருக்கு. ஓரளவு ஜோதிடம் தெரிஞ்சவர்கள் இந்த நுட்பத்தை தெரிஞ்சு வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குரு சூரியன் ரெண்டு பேருக்கும் சம்சர்க்கம் இருந்தால், சம்சர்க்கம்னு என்னென்னா, குரு வந்து சூரியனை பார்க்கணும். குருவுக்கு மூணு பார்வை, அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை இருக்குது. இந்த மூணு பார்வையில் எந்த பார்வையை குரு வந்து சூரியனை பார்த்தா அந்த ஜாதகத்துக்கு என்ன பேருனா சிவராஜயோகம் பெற்ற ஜாதகம்னு அர்த்தம். அது அடியனுக்கு ரெண்டு விதமான புண்ணியம் இருக்குது. குரு வந்து சிம்மத்தில் இருக்கிறாரு, தனுசுல வந்து சூரியன் இருக்கார். எத்தனாவது வீடு? சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு. அஞ்சாம் பார்வை ஸ்பெஷல் பார்வை பார்க்குறாரு. அதாவது பூர்வ புண்ணிய பார்வைன்னு பேர் இருக்கு. சிவராஜயோகம் வந்துட்டா. இன்னொரு சிறப்பு என்னன்னா, குரு வீட்டில் சூரியன், சூரியன் வீட்டில் குரு, அது பரிவர்த்தனைன்னு பேர். பரிவர்த்தனைன்னு அர்த்தம்னா உச்ச பலனை விட ரெண்டு பங்கு உச்ச பலன் அர்த்தம். இப்போ சூரியனும் வலுத்திருக்கிறார், குருவும் வலுத்திருக்கார். நவகிரகங்களில் சூரியன் தலையாய கிரகம்.
நவகிரகங்களில் மிகப்பெரிய சுபகிரகம் குரு. இந்த குருவுக்கும் சூரியனுக்கும் இது வரும்போது தான் பெரும்பாலும் நம்ம மையத்து மாணவர்களில் பெரும்பாலும் சூரியன் குரு சம்பந்தம் நிச்சயமாக இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல சம்பந்தம் வந்துடும். அது இல்லை யோசிச்சு பாருங்க, இல்லாட்டா வந்து உட்கார முடியாது. அந்த பூர்வ ஜென்மத்தில் உள்ள சார்ட் தான் ஜாதகம். சார்ட், அந்த போன ஜென்ம சார்ட் ஜாதகங்கிறது அதான். அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நாளாக, என் மகன்னு தெரியாதனால, நான் தான் உங்கள் அப்பான்னு உனக்கு தெரியாதனால, இந்த வேடர்கள் மத்தியில் இந்த சில பையங்க விவரம் தெரியாமல் இந்த அப்போ வேடர்கள்னு போட்டிருக்காரு. இப்போ வந்து இந்த வார்த்தை போடலாம். என்ன வார்த்தைன்னா, இந்த பாம்பே பிளாஸ்ட் பண்ண நான் பேருன்னா தீவிர டெரரிஸ்ட், தீவிரவாதிகள் மத்தியில்னு போடுங்களேன். இப்போ வார்த்தை போடணும். சரி, நான் அப்புறமா ஞாபகத்தில் எழுதிக்கிறேன். தீவிரவாதிகள் மத்தியில் யார்? அஞ்சு தீவிரவாதிகளை சொல்றாரு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்து தீவிரவாதிகளோட சேர்ந்து கொண்டு வளர்ந்து அவங்களோடய பழகி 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 வளர்ந்து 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 வந்தாய். அதனாலே அயர்ந்தனை. இப்போ ரொம்ப டெட் டயர்ட் ஆயிட்டான். அயர்ந்தனை, வளர்ந்து அயர்ந்தனை. இப்போ உனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, லைஃப்பில் எத்தனையோ பிரச்சனை வரும். நாமும் கோயிலுக்கு போகிறோம், சிவபெருமானை கும்பிட்றோம், திருமுறை படிக்கிறோம், ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறோம், சித்தாந்த சாஸ்திரமும் கேட்குறோம், பிரச்சனை தீர மாட்டேங்க. அயர்வு தானே, டயர்சம் வருது இல்லை, அயர்ந்தனை. ஏன் அயர்வு வருது தெரியுமா? உனக்கு அப்பா அம்மா யாருன்னு உனக்கு இதுவரையும் தெரியல. இந்த உடலுக்குள்ள அப்பா அம்மா தான் உனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன். உடல் எப்படி உன்னை விட்டு போயிரு போயிருதோ அது மாதிரி அந்த அப்பா அம்மாவும் ஒரு பிறவிக்கு மட்டும்தான், அடுத்த பிறவி வேற அப்பா அம்மா. அன்னை எத்தனை அன்னையோ அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ இன்னும் எத்தனை பிறவி வாய்க்குமோ ஏதும் அறிந்திலேனே.